ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நேராக மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வித்தே போடாமல் வந்த ஒரு செடியை தான் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, கொடை மிளகா தான். எத்தனையோ தடவை விற்று போட்டு அது முளைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அந்த செடிகளுக்கெல்லாம் காய்கறி உரம் கொடுப்போம்ல, அதுலேருந்து வித்து எப்படியோ விழுந்து தானாக முளைச்சி அழகாக நிறைய காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதில் ஒரு காய் பெருசாக இருந்துச்சு. அப்படியே அவரைக்காய் செடியில் நிறைய அவரைக்காயும் மிளகா செடியில் நிறைய மிளகாயும் காய்ச்சிருந்துச்சு. இந்த செடியெலாம் எம்டியாக தான் நின்றுச்சு. இதில் காய் வைக்கணும்னா என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமாக சாணி உரம் எடுத்து அப்படியே போட்டு போட்ட ஒரு வாரத்துலேயே பாருங்கள், எல்லா இதுலேயுமே கொத்து கொத்தாக காயும் பூவும். இந்த கொத்து ரோஸ்லலாம் இது வரைக்கும் இவ்வளோ மொட்டு வச்சு நான் பார்த்ததே இல்லை. இது மொத மொதல் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை அப்படியே உங்ககிட்டையும் காட்டலாம்னு சொல்லி தான் வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தக்காளி செடியிலையுமே பூ வைக்கும், அப்படியே உதிர்ந்து விழுந்துரும், காயே வைக்காது. அதுவும் இந்த உரம் போட்டதுக்கப்புறம் நிறைய காய் வச்சிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மணத்தக்காளி செடியில் இன்றைக்கி எங்கள் குட்டி வாண்டு மாடிக்கு வரலன்னு நினைக்கிறேன். அதனால் அப்படியே பழம்லாம் இருந்துச்சு. சரி சாயங்காலம் வந்தோடனே தேடுமேன்னு சொல்லிட்டு அதையும் பறிக்காமல் அப்படியே வந்தாச்சு. இப்படியே மாடியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தாச்சு. Okay, bye.